Hi hello everyone, welcome back to my channel. இன்னைக்கு நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போறேன்னா ஒரு ரெசிபி ஷேர் பண்ண போறேன். அதுவும் வந்து இந்த வெயில் சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பர் கூலன் ட்ரிங்க் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளுடைய பொதுவாகவே இந்த சம்மர் சீசனில் குளிர்ச்சியான உடம்பு இருக்கிறவங்களுக்கு கூட சூடாகும். அப்படி இருக்கும்போது இன்னும் ஹீட்டான பாடியாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ சூடாகும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஹீட் பாடியாக இருக்கிறவங்களுக்கு இந்த ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடம்பு ஹீட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்கும், உடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும், நம்ம ஸ்கின்னெல்லாம் நல்லா வந்து பல பலன்னு வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து என்ன ட்ரிங்க் நாம் இப்போ பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, பாதாம் பிசின் வச்சு ஒரு மில்க் ஷேக் நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாதாம் பிசின்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்கு. இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே உடம்பு சூடு அதிகமாகி பல விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த பாதாம் பிசின் வந்து ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் கொடுக்கும். ஸோ இதை வந்து நம்ம இன்னைக்கு மில்க் ஷேக்காக ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப உடம்பு அப்படியே கூலாக ஆகிறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே காய்ச்சின பால் தான். நல்லா பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் கூட ஒரு 2 நிமிஷம் சிம்லேயே வச்சு இது இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு சூடு பண்ணிங்கன்னா பால் நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக வரும். அப்போ மில்க் ஷேக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாதாம் பிசுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியில் போட்டு நம்ம ஊற வைக்கிறதுனால அது கொஞ்சம் வாட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு மில்க் ஷேக் இன்னுமே வாட்டரியே ஆகிடும். அதனால் பாலை நம்ம நல்லா திக்காக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு மில்க் ஷேக் எவ்வளோ மில்க் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து நான் திரும்ப நல்லா சிம்மில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது கூடவே நல்லா எவ்வளோ சுகர் வேணுமோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாலுக்கு தேவையான அளவுக்கு நான் சுகர் சேர்த்துட்டேன். இது நல்லா சிம்மில் வச்சு இந்த சுகர் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சர்க்கரையோட பால் சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கும் போது அது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மில்க்கு நம்மளுக்கு தண்ணி மாதிரியே இருக்காது, நல்லா திக்காக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பால் நல்லா திக்காக காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மில்க் ஷேக் என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து மில்கில் சுகர் சேர்த்துட்டோம், அதனால் இதை எடுத்துடலாம். இப்போ வந்து நன்னாரி சர்பத் சிரப் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பண்ணுறது வந்து நல்ல சம்மருக்கு குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத் சிரப் எடுத்திருக்கேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவரையும் ப்ளஸ் நல்ல ஒரு குளிர்ச்சியும் கொடுக்கும். அதனால் இது எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பாதாம் பிசின். இது எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும்.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின். இது ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. பாதாமில் எவ்வளோ நன்மைகள் இருக்கோ அவ்வளோ நன்மைகள் இதுலேயும் இருக்குது. பாதாம் மரத்துலேருந்து இருக்க வர பிசின் தான் இந்த பாதாம் பிசின். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது இது. நம்மளுடைய இந்த வெயில் காலத்தில் இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா நன்னாரி சர்பத் சிரப். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நன்னாரி சர்பத் சிரப் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இந்த ஜூஸ்க்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா இந்த தண்ணி, அதாவது ஓட்ட ஓட்டையாக இருக்குது இந்த ஜல்லி கரண்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சிடும். அது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மில்க் ஷேக் கொஞ்சம் நல்லா திக்னஸ் இருக்கும், இல்லைன்னா ரொம்ப தண்ணியாகி போயிடும். அப்புறம் இதில் லைட்டாக இப்படி பண்ணி விடுங்க. இந்த பாதாம் பிசின் பார்த்தீங்கன்னா இதை உடைக்கலாம் வேண்டாம், இதை அப்படியே ஊற போடலாம். இது மாதிரி 3 நான் ஊற போட்டு வச்சுருந்தேன், அவ்வளோதான். மூணே மூணு தான் போட்டிருந்தேன். இதில் அரைவாசிக்கு தண்ணியை ஊற்றி வச்சுருந்தேன். எவ்வளோ தூரத்துக்கு எனக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வந்து கரண்டியால் இப்படி இப்படி செஞ்சு விட்டோம்னா நம்மளுக்கு எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா நம்மளுக்கு அப்படியே லேசாக மணல் மணலாக வரும் இது. அப்போ தான் நம்ம மில்க் ஷேக் வந்து நல்லாயிருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டியாக உருண்டையாக கட்டிகிட்டு இருக்கோம், அது நல்லா இருக்காது. லைட்டாக இப்படி பண்ணிட்டேன். இப்போ இது வந்து லைட்டாக நம்ம மசிச்சு விட்டாச்சு, இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நன்னாரி சர்பத் சிரப் சேர்த்துருக்கோம், அப்புறம் பாதாம் பிசின் சேர்த்துருக்கோம் ஊற வச்சது. இப்போ இது கூடவே நம்ம மில்க் சேர்த்துக்கலாம். இந்த மில்க் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக சர்க்கரை போட்டு நல்லா காய்ச்சிருக்கும். ஸோ அந்த மில்க்கை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேசர் பாதாம் மிக்ஸ் நான் இதில் சேர்க்குறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பாதாம் எசன்ஸ் கடையில் விற்கும், அதை கூட சேர்த்துக்கலாம். இல்லை ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி மில்க் ஷேக் வேணாலும் இதில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரோஸ் மில்க் சேர்த்திங்கன்னா ரோஸ் மில்க் மில்க் ஷேக் ஆகும். பாதாம் எசன்ஸ் சேர்த்திங்கன்னா பாதாம் மில்க் ஷேக் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த கேசர் பாதாம் மிக்ஸ் இதை சேர்த்து இதை நம்ம பாதாம் ட்ரிங்காக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வர அந்த பாதாம் பிசின், அதுக்கப்புறம் அந்த நட்ஸ் பவுடர் எல்லாமே சேர்ந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே இப்போ கொஞ்சமாக நட்ஸ் தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சூப்பரான ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம நட்ஸ் தூவி டெக்கரேட் பண்ணிக்கலாம். பொதுவாக நீங்கள் மில்க் ஷேக்கில் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணுறதை விட ஃப்ரிட்ஜிலே வச்சு சில் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும். திக்னஸும் குறையாமல் இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான பாதாம் பிசின் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.